சொல்வதுண்டு. என்ன ஒரு கொரில்லா போராட்ட குழுக்கள் இறங்கி பண்ணையார் அழித்தொழிப்புகள் இதெல்லாம் செய்துட்டு பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் செய்துட்டு வந்தவங்களை அந்த ஊர்ல நலிந்திருந்தாங்கன்னு சொன்னா பக்கத்துல எல்லாரும் போனிய பத்தியா அம்பிட்டுதான். மதுரையிலிருந்து ஒரு தோழர் வந்து சொல்றாரு, அவங்க எல்லாம் வந்து தீவெட்டி ஊர்ல நடத்த சொன்ன, அப்பெல்லாம் தீவெட்டி ஊர்வலம் தான் அரசுக்கு எதிராக காலம் நடத்திய காலம் நடத்துவாங்க, நடத்த மாட்டோம், நீங்க ஒரு அஞ்சல் அட்டையில வந்து ஏகே பாட்டி செஞ்சுக்கு தான் தூக்கிடுவோம். இப்பொழுது வந்து நம்பிக்கை என்பது தேவைப்படுகிறது. களப்ப களப்பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு, போர்களை தொடர்ந்து செய்வதற்கு, களப்போராளிகளை தொடர்ந்து உருவாக்குவதற்கு, களப்போராளிகளை தொடர்ந்து களத்தில் இறக்குவதற்கு போராக போராட்டமாக நான் சொல்லவே இல்லை. போராட்டங்கள் எல்லாம் பொய்யாயிருச்சு. இன்னைக்கு போராட்டம்னு சொன்னா என்னது, அந்த டிசியா, டெப்டி கமிஷனரா, ஆணையரா, அவர்கிட்ட போய் வந்து ஐயா எங்க கட்சியில முடிவு பண்ணிருக்கோம், உங்களை எதிர்த்து நாங்க கேரா பண்ண போறோம், அப்படி அதனால நீங்க அனுமதி விடுங்க. உடனே அவரு அனுமதியா, சரி நீங்க வந்து அந்த சேப்பாக்கத்துல அங்கிருந்து தொடங்குங்க, ஒரு பத்து அடி வந்தோடனே நாங்க கைது பண்ணுவோம், எல்லாம் ஊடகம் எடுத்துருவோம், உங்களுக்கு ஊடகத்துல போயில்லை. ஆமா யாரு இப்படி இதுக்கு பேர் போராட்டம் என்பதாகத்தான் இன்றைக்கு நீர்த்து போய்கிட்டு இருக்கிற காலம் என்பதனால் போர்க்காலம் முடியும் என்பதை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நமது இளைஞர்கள் ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் மெரினாவில் ஏழு நாட்கள் அமர்ந்ததன் மூலம் நிரூபித்தார்களா இல்லையா? தோழர்களே, உள்ளபடியே நான் விரைந்து ஒரு நூல் வெளியீட்டுக்கு போகணும் திருவொற்றியூருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா அதுக்காக எடுத்து பேச வச்சிட்டேன். என்னன்னு சொன்னா அந்த நூலே ஒரு பெரிய சாதனை நூல். சோவியத் கம்யூனிஸ்ட் கட்சியில ஒரு பெரிய பெண் பிரமுகர் லெனின் காலத்துல இருந்திருக்கிறாங்க, ஆண்ட்ரியா கொலண்டாயின்னு சொல்லி. அவங்க எழுதிய பல்வேறு கட்டுரைகளை தமிழாக்கி ரொம்ப உயிர்ப்புடன் வெளியே கொண்டு வந்திருக்கிறாங்க ரெண்டு பெண் தோழர்கள், தோழியர்கள், வெண்ணிலா, வெண்மணி, இவங்க பேர் என்ன சாரதான்ட்டு. அதான் இந்த மக்கள் விடுதலை குழுவினர் வந்து வெளியீட்டு நிகழ்வுன்னு பெண்கள் மட்டுமே பேச்சாளராக போட்டு திருவொற்றியூர்ல வச்சிருக்காங்க. என்ன அதுல புது பெரிய செய்தின்னு சொன்னா, பெண்ணிய பார்வையில் ஆணாதிக்கத்தை கம்யூனிஸ்ட் கட்சியிலும் எதிர்த்து எழுதிய கட்டுரைகள் லெனினிடமே சண்டை போட்ட கட்டுரைகள் இருக்கு என்பது ஒரு வரலாற்று பதிவு என்பதனாலதான் அதுக்கு ஓடணும்ட்டு கிளம்பினேன் நான். அவங்களுக்கு அனுப்பினா அவங்க படிக்கலன்னு பார்க்கலான்னு நினைக்கிறாங்க அந்த அழைப்பிதழ. சரி, இங்க வந்து களப்போராளிகள் குடும்பத்தில் இருந்து, குறிப்பா புலவர் திருவள்ளுவன், அன்றைய காலத்து தமிழரசன், அதே காலம்தான் நாங்க வந்து தலைமறைவு காலத்தில் இருக்கும் பொழுதுதான் அரசன் தான் நாங்க அழைப்போம். அந்த மாதிரி உள்ள காலம். அந்த களப்போராளிகளுடைய குடும்பத்தில் இருந்தே தோழர் ஊர்மிளா வந்து ஏற்கனவே களப்போராளிகளாக இருந்து ஒரு உதவி என்ற அளவுக்கு எந்த இயக்கமும் செய்யாத, அதாவது நாங்கெல்லாம் இயக்கத்தை நடத்தி கட்சிகளை நடத்தி அதில் ஈடுபட்டு செய்தும் கூட நிதி என்ற அளவுக்கு களப்போராளிகளுடைய குடும்பங்களை தொடர்ந்து வாழ்வியலுக்கு ஏற்பாடு செய்ய வேண்டுமே என்ற சிந்தனையோ, அதற்கான சிந்தனையே வந்தாலும் வேலை திட்டமோ வேலை திட்டமே வந்தாலும் அது வெற்றிகரமாக செயல்பாடோ இல்லாதவர்கள் என்ற தோல்வியின் அடையாளங்கள். சரிதானா? அதனால அந்த தோல்வி என்ற பள்ளத்தை நிரப்புவதற்கு வந்திருக்கக்கூடிய தோழருக்கு முதலில் வந்து ஒரு பெரிய வணக்கத்தை செலுத்திட்டு, இது வந்து ஒரு பெரிய செய்தி, இது மாதிரி செய்வது என்பது. உதாரணமா சொல்வதுண்டு, என்ன ஒரு கொரில்லா போராட்ட குழுக்கள் இறங்கி பண்ணையார் அழித்தொழிப்புகள் இதெல்லாம் செய்துட்டு பெரிய பெரிய சாதனைகள் எல்லாம் செய்துட்டு வந்தவங்களை அந்த ஊர்ல நலிந்திருந்தாங்கன்னு சொன்னா பக்கத்துல எல்லாரும் போனிய பத்தியா அம்பிட்டுதான், கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போனா, புரட்சிகர இயக்கத்துக்கு போனா, தமிழ் தேசிய விடுதலைக்கு போனா, கள போராட்டத்துக்கு போனா அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி அவருடைய இளைய தலைமுறை வந்து அதை தவறாகத்தான் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ அதை குறைந்தபட்சம் உள்ள உத்தரவாதத்தை ஏற்படுத்துவது என்பது வந்து, அதாவது கடந்த கால போராளிகளுடைய வாழ்க்கையை தோழர்கள் கைவிட மாட்டார்கள். அப்போ தொடர்ந்து விடுதலை புலிகளையே திருமா இவரையே பிரபாகரனையே சொல்லும் பொழுது என்ன சொல்லுவாங்கன்னா, களத்துல இறந்துட்டாருன்னா ஒரு இளைஞர் உடனே அவருக்கு லெப்டினன்ட், கர்னல், கேப்டன் ஏதாவது போட்டு அவருடைய படம் வண்ண படத்தோடு எங்க பார்த்தாலும் தமிழ்நாடு எங்க சோறுட்டி ஓட்டப்படும். இங்க வந்து தம்பி இருக்கும் காலத்துல. அப்போ அடுத்த இளைஞர்களுக்கு உற்சாகம் வரும், நாம வந்து மதிக்கப்படுவோம், அங்கீகரிக்கப்படுவோம். ஒண்ணும் இல்லைங்க, தலைமுறையா இருந்துட்டு வந்த பிறகு நான் சார்ந்த அமைப்புக்குள்ளேயே இயக்கத்திற்குள்ளேயே எல்லோருமே நீர்த்து போவதுதான் இன்னைக்கு உள்ள உலகமயமாக்களுடைய வணிகமயமாக்கலின் பாதிப்புகள் என்று நம்ம தோழர்கள்லாம் தூக்கி பிடிச்சுக்கிட்டு போறாங்கல்ல, நீர்த்து போவதில்லை தூக்கி பிடித்து கொண்டு. அப்படிப்பட்ட சூழல்ல மதுரையிலிருந்து ஒரு தோழர் வந்து சொல்றாரு, அவங்க எல்லாம் வந்து தீவெட்டி ஊர்வலம் நடத்த, அப்பெல்லாம் தீவெட்டி ஊர்வலம் தான் அரசுக்கு எதிராக காலம் நடத்திய காலம் நடத்துவாங்க, நடத்த மாட்டோம், நீங்க ஒரு அஞ்சல் அட்டையில வந்து ஏகே பாட்டி செஞ்சுக்குள்ள தூக்கிடுவோம், என்னன்னா அவங்களுக்கு என்னன்னா முன்மாதிரிகள் தேவைப்படுது, இளைஞர்களுக்கு முன்மாதிரிகள் தேவைப்படுது. முன்னால் நிற்பானா, அடுத்த குண்டு வரும்பொழுது தாங்குவாங்களா, அப்ப அவங்க தலைவன் ஏத்துக்கிட்டு வரோம், இல்லைன்னா வரல. அதுபோல முன்மாதிரிகள் தேவைப்படுகிறது. கள போராளிகளாக இருந்தவர்களுடைய வாழ்க்கை ஒன்றும் நலிந்து விடாது. அவர்களை தூக்கி விடுவதற்கும் உதவி செய்வதற்கும் உடன் செல்வதற்கும் என்ன ஒத்துழைப்பும் தோழர்கள் மத்தியில் இருந்து வரும். அப்படி வரும் பொழுது தொடர் என்பதாக அந்த தொடர்ச்சி என்பது அறுந்து போனதற்கு இது ஒரு முக்கிய காரணம் என்பதாக இந்த பொருளாதார விஷயத்தில் இந்த மாதிரி போன்ற அணுகுமுறைகள் வேண்டும் என்பதில் தோழர் ஊர்மிளா எடுத்து செய்தது என்பது வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, இந்த paving the way for the next launching மாதிரி அடுத்த தாக்குதலுக்கு பாய்ச்சலுக்கு ஒரு கட்டத்தை ஒரு பண்பாட்டு சூழலை ஏற்படுத்துவது என்பதாக நான் இதை பார்க்கிறேன். பெரிய செய்தி. அதுல வந்து நம்ம தோழர் ரேடியோ வெங்கடேசன் போட்ட முதல் நாடகத்தை பற்றி வந்து கேட்டுட்டு இருந்தார். அதனால மிகச்சிறப்பா அம்பலப்படுத்திருக்கீங்க. ஆனா மாற்றாக அவருக்கு தூக்கம் அதிகமா உணவு எடுத்துட்டீங்களா? அப்போ அவர் வந்து நான் சொல்லிட்டு இருந்தேன், மாற்றாக ஒரு புரட்சிகர எழுச்சி என்பதையும் நீங்க வந்து ஒரு பாத்திரத்தை கொண்டு வந்திருக்கணும் என்பதாக சொல்லிட்டு இருந்தேன். அதற்குதான் வந்து நான் இப்பொழுது வந்து நம்பிக்கை என்பது தேவைப்படுகிறது. களப்ப களப்பணிகளை தொடர்ந்து செய்வதற்கு, போர்களை தொடர்ந்து செய்வதற்கு, களப்போராளிகளை தொடர்ந்து உருவாக்குவதற்கு, களப்போராளிகளை தொடர்ந்து களத்தில் இறக்குவதற்கு போராக போராட்டமாக நான் சொல்லவே இல்லை. போராட்டங்கள் எல்லாம் பொய்யாயிருச்சு. இன்னைக்கு போராட்டம்னு சொன்னா என்னது, அந்த டிசியா, டெப்டி கமிஷனரா, ஆணையரா, அவர்கிட்ட போய் வந்து ஐயா எங்க கட்சியில முடிவு பண்ணிருக்கோம், உங்களை எதிர்த்து நாங்க கேர பண்ண போறோம் அப்படி, அதனால நீங்க அனுமதி விடுங்க. உடனே அவரு அனுமதியா, சரி நீங்க வந்து அந்த சேப்பாக்கத்துல அங்கிருந்து தொடங்குங்க, ஒரு பத்தடி வந்தோடனே நாங்க கைது பண்ணுவோம், எல்லாம் ஊடகம் எடுத்துருவோம், உங்களுக்கு ஊடகத்துல போயில்லை. ஆமா ரைட். இப்படி இதுக்கு பேர் போராட்டம் என்பதாகத்தான் இன்றைக்கு நீர்த்து போய்கிட்டு இருக்கிற காலம் என்பதனால் இங்கு வந்து போராட்டத்திற்கான இடமே இல்லை. என்ன எல்லாம் ஆள்வோருடைய உள்வாங்குதலாக போய் கொண்டிருக்கும் பொழுது போர் ஒன்றுதான். கருத்து போர் நடத்தினால ஆர் எஸ் எஸ் காரன் நடத்துவது கருத்து போர். அப்போ அதை எதிர்த்து கருத்து போருக்கு தயாரா இங்கே இருக்கக்கூடிய நிறுவப்பட்ட நிறுவனங்கள் இருக்குதா, நிலுவையில் இருக்கும் அரசியல் கட்சிகளை சொல்றேன் நான். ஏன்னா அவங்களாலெல்லாம் நடத்த முடியாது. அப்போ அதற்கும் கருத்து போர் தேவைப்படுது. அப்போ கருவி ஏந்திய போரானாலும் சரி, கருத்தேந்திய போரானாலும் சரி, இங்கு போர்க்களம். அதனால் போரைத்தான் சந்திக்க வேண்டும். போருக்கு இது போன்ற தளவாடங்கள் தேவை. அதில் ஒன்றுதான் தோழர் ஒருவராக செய்து கொண்டிருப்பது எனும் பொழுது ஒரு நம்பிக்கையை நாம் தர வேண்டும். போரை எழுப்ப முடியுமா, போரை நடத்த முடியுமா? இப்ப தோழர் வந்து பக்கத்துல அங்க மேலூர் பக்கத்துல கொட்டாம்பட்டி கொட்டாம்பட்டி காட்டுலன்னா இந்த பையன் பாட்டு பாடிட்டு இருப்பேன். ஆனா அங்க வந்து மக்களை திரட்டி போராடுவதற்கான ஒரு களத்தை அமைச்சிட்டு இருக்கிறார் தோழர். அதற்கான தயாரிப்பு எல்லாம் செய்திருக்கிறார். ஆனால் அந்த மக்களை திரட்டுவது எப்படி, போராடுவது எப்படி, முடியுமா? இந்த முடியுமா என்ற கேள்வியில் தான் எல்லோருமே என்ன கேள்விக்குறியாகி நின்று கொண்டிருக்காங்க. ஏன்னா அதுல நாம் வந்து உத்தரவாதமாக முடியும். தேர்தல் கட்சிகள் மூலம் அல்ல, அவர்களை ஒட்டி போகும் சொம்புகள் மூலம் அல்ல. என்ன அப்படித்தானே பண்ணி சொல்லுவீங்க நீங்க? சொம்புகள் மூலம், பெரிய சொம்பு அண்டாவா, அண்டா பெரிய சொம்பு, சின்ன சொம்பு, சரி ரைட், அது மூலம் அல்ல. ஆனால் போர்க்களம் முடியும் என்பதை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் நமது இளைஞர்கள் ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் மெரினாவில் ஏழு நாட்கள் அமர்ந்ததன் மூலம் நிரூபித்தார்களா இல்லையா? எட்டு லட்சம் பேரை திரட்ட முடிந்ததா இல்லையா? இளைஞர்கள் முன் சென்றார்களா இல்லையா? பிறகு மாணவ மாணவிகள் வந்தார்களா இல்லையா? பிறகு பெற்றோர்களும் வந்து அமர்ந்தார்களா இல்லையா? மதம் சாதி தாண்டி அனைவரையும் கூட்டிக் கொண்டு வந்து முஸ்லீம் வீட்டு பெண்களை கூட்டு வந்து அவங்க அப்பா அம்மாவும் உட்கார்ந்துட்டு ஏதோ பதினொன்னு ஆயிடுச்சுமா, நாளை காலையில நாங்க அலுவலகத்துக்கு போகணும்ல போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போறதெல்லாம் பார்த்தோம். அந்த அளவுக்கு அணி திரண்டு இது என்ன கட்சி சார்பற்ற அரசியல் எழுச்சி உள்ளபடியே. கட்சிகள் என்பது வந்து இன்னைக்கு வந்து நிறுவனம் ஆகி போச்சு. கட்சிகள்னு சொன்னா காட்சிகள் தான் அப்படின்னு ஆகும் பொழுது என்ன ஒண்ணு அமித்ஷாவாலோ இல்ல இல்லைன்னா பிரதமராலோ இயக்கப்படும் கட்சிகளா கட்சி எதிர்கட்சி எல்லாம் பிரதமர் வீட்டுல அலுவலகத்துல உடனடியாக அப்பாக்கு பையனுக்கு அனுமதி கிடைச்சிடும். அது மாரி இருக்கக்கூடிய ஒரு நாட்டு சூழல். அந்த சூழல்ல என்ன மக்களுடைய எழுச்சி என்பதை ஏற்படுத்த கட்சி சார்பற்ற இயக்கம் தான் முடியும் என்பதற்கு ஜல்லிக்கட்டு, சரி கதிராமங்கலம், இப்படி ஒவ்வொன்றும் அங்கே அமைதியான வழியில் அறவழியில் மக்கள் அமர்ந்திருந்தார்கள் என்றால், அணி திரண்டார்கள் என்றால் அது கட்சி சார்பற்ற எழுச்சி, அதற்கு பெயர். அப்படிப்பட்ட கட்சி சார்பற்ற எழுச்சி தான் ஸ்டெர்லைட். ஒன்றரை லட்சம் மக்கள் திரண்டது. அதனால் மக்களுக்கெல்லாம் அந்த உணர்வுகள் இருக்கிறது. எடுத்துச் செல்வதற்கு சிறிய குழுக்கள் முதலில் தொடக்கம் போதும் முறையான வேலை திட்டங்களை வைத்தால் எழுச்சியை பெற முடியும். இப்பொழுது தேர்தல் நேரம். அதான் அந்த தோழர்கள்ட்ட சொல்லிட்டு இருந்தேன், உங்கள் வட்டாரத்தில் பெரும்பான்மை மக்கள் யார்? உழைக்கும் மக்கள். அதற்கு அடுத்த அடுத்த பகுதி மக்கள், அவர்களையும் இணைத்து எப்படி கொண்டு போவது, அதற்கு எப்படி திட்டமிடுவது, அதற்கு எப்படி களம் அமைப்பது. ஏன்னா அடுத்த அஞ்சு மாதத்திற்கு மக்கள் போராட்டங்களை ஒடுக்குவது என்பதை விட தான் எப்படி போராடுவது தேர்தலுக்காக என்ற கவலையில இருப்பான் ஆளுங்கட்சி எதிர்கட்சி. அதனால ஓடி வருவானுவ. இதுதான் நேரம். அதனால் களங்கள் தயாராக இருக்கிறது. நாம் தயாரா? களப்போராளி என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோமே, நமக்குள் சொல்லிக் கொண்டிருக்கிறோமோ இல்லையோ, எண்ணிக்கொண்டிருக்கிறோமே. பொது உடைமைவாதிகளாக, தேசிய விடுதலைவாதிகளாக எண்ணிக்கொண்டிருப்பவர்கள் அதற்கு தயாரா? அப்படி பகுதி பகுதியான பிரச்சனைகளுக்காவது போர்களை, அங்கங்கே களப்போர்களை உருவாக்குவோம், வளர்ப்போம், எழுச்சி பெறுவோம். அதன் மூலம் தமிழ்நாட்டில் உள்ள மாற்றம் தான். எவன் வந்தா என்ன ஆட்சிக்கு தேர்தலுக்கு அது தான் முக்கியம். எழுச்சியை இங்கு இதுதான் சரித்திரம், இதுதான் வரலாறு என்பதை பதிவு செய்வோம். அதற்கான நம்பிக்கை கொள்வோம். மக்கள் தயார், நாம் தயாரா என்று முன்னோடிகளை பார்த்து கேட்கக்கூடிய வரலாறு இன்று நம்மிடம் கேட்கிறது. அதற்கு விடை இருப்பதற்காக நாம் தயாராவோம் என்று சொல்லி நிறைவு பெறுகிறேன். வணக்கம்.